தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெண்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற மாநிலமாக Tamil Nadu இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கு. கோயம்புத்தூர்ல ஒரு விண்ணூர்தி நிலையம், அதாவது இதற்கு முன்பு வரை கோயம்புத்தூரை எப்படி தெரியும் அப்படின்னா, கோயம்புத்தூர் என்றால் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், கோயம்புத்தூர் என்றால் கோவை என்றால் தொழில் நகரம், கோவை என்றால் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்குகிற ஒரு நகரம், Tamil Nadu உடைய வருவாயில் பெரும் அளவை ஈட்டக்கூடிய ஒரு நகரம் கோயம்புத்தூர் தான். இப்படிதான் இந்தியா தெரிஞ்சு வச்சிருந்தது. ஆனா நவம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகாக கோயம்புத்தூர் என்பது பெண்கள் வாழ்வதற்கே தகுதியற்ற ஒரு நகரமாக மாறி போச்சு. கோவை விண்ணூர்தி நிலையம், ஏர்போர்ட், பல மக்கள் கூடுகிற இடம், பல வெளிநாட்டு பயணிகள், உள்நாட்டு பயணிகள்னு பலர் வந்து போகிற ஒரு இடம். அந்த இடத்திற்கு பின்புறமாக ஒரு கல்லூரி மாணவி தன்னுடைய நண்பரோடு பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த நண்பரை அடித்துவிட்டு 3 பேர் போதையில் அந்த பெண் பிள்ளையை பாலியல் வன்கொடுமை செய்து அந்த பிள்ளைய கொலை செஞ்சிருக்காங்க. இதை காலையில் வந்துதான் காவல்துறை கண்டுபிடிக்குது. காலையில தான் காவல்துறை அந்த உடலை மீட்டெடுக்கிறாங்க. இப்ப எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, இந்த சம்பவம் நடந்தது குறித்து பேசணும், Tamil Nadu அரசு கேள்வி கேட்கணும், ஒரு நான் இரவுல ஒரு பெண் பிள்ளை வந்து பேசக்கூடாதா, ஒரு பெண் பிள்ளை வெளியே போகக்கூடாதா அப்படின்னு பேசிடுவோம். ஆனா எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, அந்த பெண் பிள்ளை எதற்காக நைட்டு 12 மணிக்கு வந்து வெளியே போய் நிக்குது, எதற்காக போய் அந்த ஆண் பிள்ளை ஆண் நண்பரை வந்து சந்திக்குது அப்படின்னு விக்டிம் பிளேமிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த விக்டிம் பிளேமிங் பண்ணும்போது நமக்கு ஒரு ஞாபகம் வரும், அண்ணா யூனிவர்சிட்டி. அண்ணா யூனிவர்சிட்டியில யார் அந்த சார் அப்படிங்கிறத நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம். இதே போன்ற ஒரு சம்பவம் தான் அண்ணா யூனிவர்சிட்டிலையும் நடந்துச்சு. ஆனா அந்த சம்பவத்திற்கு இன்றைக்கு என்ன நடந்துச்சு, அந்த பாலியல் விவகாரத்துல என்ன தீர்ப்பு கிடைத்தது, என்ன அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னு நம்ம யாருக்கும் தெரியாது. நம்ம எல்லாரும் அதை மறந்துட்டோம். அதை நம்ம மறந்து கடந்து போனதுனால இன்னைக்கு மீண்டும் ஒரு குற்றச்செயல் இங்க அரங்கேறி இருக்கு. இங்க தொடர்ச்சியாக விக்டிம் பிளேமிங் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ஒரு பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. என்றைக்கு ஒரு பெண் தன் உடல் முழுக்க நகையணிந்து இரவு முழுவதும் வீதிகளில் சுற்றிவிட்டு வீட்டிற்கு பாதுகாப்பாக வருகிறார்களோ அன்றைக்குத்தான் சுதந்திரமான நாடு, சுதந்திரமான நாள், சுதந்திர நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு பெண் நகையெல்லாம் அணிய வேணாம், சாதாரணமாக வீதிகளில் நடந்து செல்வதே கடினமாக இருக்கு. இந்த 2 சம்பவத்திற்கும் காரணம் அந்த பெண் பிள்ளைகள் தான். அந்த பெண் பிள்ளைகள் வாழ்ந்த விதம் தவிர, அந்த பெண் பிள்ளைகள் தவறுன்னா 2 மாத குழந்தை, 2 மாத பெண் குழந்தைய தன்னுடைய தகப்பன் குடிச்சிட்டு வந்து அடிச்சு கொலை செஞ்சிருக்கிறாரே, இதற்கு யார் பொறுப்பு? பச்சிளம் குழந்தைகளை கற்பழித்து கொலை செய்கிறார்களே, இதற்கு யார் பொறுப்பு? வீதியில போறவங்களை குடிச்சிட்டு அடிக்கிறார்களே, இதற்கு யார் பொறுப்பு? மதுரையில ஒத்தக்கடைன்ற பகுதி, இன்றைக்கு மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளெல்லாம் பெண்கள் தானி ஓட்டுநர்களாக, ஆட்டோ ஓட்டுநர்களாக மாறிட்டாங்க. பெண்கள் பஸ் ஓட்டுநர்களாக மாறிட்டாங்க. பெண்கள் அந்த ரேபிடோ ஓட்டுறாங்க, பெண்கள் ஸ்விக்கி ஓட்டுறாங்க, பெண்கள் ஜொமேட்டோ ஓட்டுறாங்க. அப்ப இவ்வளவு நகரமயமாக்கப்பட்டுட்டோம். அப்ப அந்த பகுதியில, ஒத்தக்கடை பகுதியில 8 மணிக்கு, இரவு 8 மணிக்கு ஒருவர் போறாரு, ஒரு ஆட்டோ ஓட்டுநர் போறாரு. கஞ்சா போதையில சின்ன சின்ன பசங்க அவரை அடிக்கிறாங்க. இந்த செய்தி ஒரு வருடத்திற்கு முன்பாக.
அப்போ ஒரு மதுரை போன்ற பெருநகரத்துல ஒரு ஆணுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா ஜொமேட்டோ ஸ்விக்கி ஓட்டுகிற பெண்களுக்கு, தானி ஓட்டுகிற ஆட்டோ ஓட்டுகிற பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் இந்த நாட்டுல? அப்ப தொடர்ச்சியாக இங்க போதை கலாச்சாரம் கூடிக்கொண்டே போகுது. அந்த போதை கலாச்சாரத்தினாலதான் படிக்கிற மாணவன் கையில அருவாள் போகுது. போதை ஊசியை போடுறதுக்காண்டி தன்னோட இந்த பெண்ணு பழகணும், நான் தான் அந்த பெண்ணு கூட பழகுவேன், நீ தான் அந்த பெண்ணு கூட பழகுவேன்னு சொல்லிட்டு போதை ஊசி போட்டு இன்னொரு மாணவனை வெட்டி கொலை செய்கிற அளவிற்கு இன்றைக்கு நாடு போயிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் யாரு? நான் ஆட்சிக்கு வந்த உடனே பெருமரியாதைக்குரிய அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் நான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்றாங்க. இப்ப அந்த இரும்பு கரம் எங்க துருப்பிடிச்சு போயிடுச்சா? காவல்துறை பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நாட்டினுடைய முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனால் இப்பொழுது வரை அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படலை. தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நாள் ஒன்றுக்கு ஒரு நாள் ஒரு செய்தி பேப்பரை எடுத்து பார்த்தோம்னா இங்க இந்த பெண் பிள்ளை இங்கு பாலியல் வன்கொடுமைக்குள்ளாயிருக்கு, பச்சிளம் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாயிருக்கு, ஒரு மூதாட்டி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வருது. இது மட்டும் இல்லாம ஒன்றுமில்லை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்ல அருகில் இருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையத்துல போய் நில்லுங்க. என்னுடைய கணவர் குடிச்சிட்டு வந்து என்னை தொந்தரவு செய்யறாரு, என்னுடைய அண்ணன் குடிச்சிட்டு வந்து என்னை தொந்தரவு செய்யறான், எங்க அப்பா என்னை குடிச்சிட்டு வந்து தொந்தரவு செய்யறாரு, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் என்னை குடிச்சிட்டு வந்து தொந்தரவு செய்யறாங்க, என்னுடைய மாமியார் வீட்டுல என்னை தொந்தரவு செய்யறாங்கன்னு தொடர்ச்சியாக பெண்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலைகள்ல தொடர்ச்சியாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல் தான் இருக்கு. ஒன்றுமில்ல, திருவாரூர்னு ஒரு மாவட்டம் இருக்குல்ல Tamil Nadu ல, ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி, 3 பேர் அந்த பெண்மணியை பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு ஆற்றில் மூழ்கடித்து கொலை செஞ்சிருக்காங்க. ஆனால் இதன் பிறகும் இப்பொழுதும் எளிமையாக Tamil Nadu ல எல்லா இடத்துலயும் கஞ்சா புழங்குகிறது. போதையின் பாதையில் செல்லாதீர்கள். யார்? அப்பா, அப்பா ஸ்டாலின், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், நான் உங்களை எல்லாம் என் பிள்ளைகளாக நினைத்து சொல்றேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னு சொன்னார். ஆனா அரசு தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்கே, அது என்னது? தெருவுக்கு தெரு டாஸ்மார்க். படிக்கிற பிள்ளைகள் கையில இன்னைக்கு மது போத்தல்கள் இருக்கு. படிக்கிற பிள்ளைகள் கையில, பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகள் கையில இன்றைக்கு கஞ்சா இருக்கு. இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? இப்பொழுது வரை அரசை நோக்கி யாரும் கேள்வி எழுப்பல. கோவை விவகாரத்துல என்ன அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு? தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில காவல்துறையை வைத்திருக்கிறார் முதலமைச்சர்.
அம்மையார் கனிமொழி அவர்கள் கொல்கத்தாவுல ஒரு மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார். உடனடியாக குதிச்சாங்க. கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். மிகப்பெரிய அளவுல போராடினாங்க. கொல்கத்தாவில் நடந்திருக்கு பாருங்க. ஆனா தமிழ்நாட்டுல அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்கும்போது வாய்மூடிதான் இருந்தாங்க. தமிழ்நாட்டுல இப்பொழுது கோயம்புத்தூர் நடக்கும்போது வாய்மூடிதான் இருக்காங்க. அப்போ உங்களுடைய ஆட்சியில் நடக்கும் பொழுது மட்டும் பாலியல் வன்கொடுமைன்றது என்னவா மாறிடுது? தொடர்ச்சியாக இன்றைக்கு போதைப் பொருட்கள் எல்லா இடங்கள்லையும் கிடக்குது. இதை தடுப்பதற்கு தமிழக அரசுனால முடியுமா முடியாதா? நிச்சயமா முடியும். Tamil Nadu அரசு நாளைக்கு கையெழுத்திட்டா தமிழ்நாட்டுல மதுவிலக்கு. இன்றைக்கும் குஜராத் மதுவிலக்குள்ள மாநிலம்தான். ஆனா தமிழ்நாட்டுல அது இல்லை. கேட்டா வந்து அவர்களுக்கு வந்து கை நடுங்கிரும், அவர்கள் வந்து இறப்பு விகிதம் அதிகரிச்சிரும், அவர்களால மது குடிப்பதை நிறுத்த முடியாது அப்படின்ற. அப்ப கொரோனா காலகட்டத்துல 2 ஆண்டு கால காலகட்டத்துல 2 ஆண்டு கால லாக்டவுன்ல யார் அவ்வளவு இறந்து போனதாக, அதாவது மது குடிக்காமல் ஒரு இறந்து போனதாக செய்தி வரலையே. அப்படி ஒரு டாஸ்மார்க் திறந்திருந்தா, டாஸ்மாக்கை மூடினால் கள்ளச்சாராயம் வரும்னா, டாஸ்மார்க் திறந்திருக்கும் பொழுதே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சேர்த்து குடிச்சு இறந்து போனார்களே. அப்போ ஒரு நாடு இன்றைக்கு வந்து நாட்டுல வந்து எங்க பாலியல் வன்கொடுமை அதிகமாகுது, அதனால விபச்சார விடுதியை நாங்கள் திறந்து விடுகிறோம் என்று ஒரு அரசு சொல்லுகிறது எவ்வளவு கேவலமானதோ, அதே போலதான் இங்க வந்து நாங்க டாஸ்மாக்கை திறந்து விடுறோம், இல்லைன்னா கள்ளச்சாராயம் வந்துரும் சொல்றது. அந்த அளவிற்கு இன்னைக்கு நாட்டுல வந்து போதை பொருள் பல குழந்தைகள் கையில வரைக்கும் கிடைக்க துவங்கிடுச்சு. அந்த இடத்துல கஞ்சாவை பிடிச்சோம், இந்த இடத்துல கஞ்சாவை பிடிச்சோம், ஆனாலும் இல்லையே இப்பொழுது வரைக்கும் பள்ளி படிக்கக்கூடிய பிள்ளைகள் கையில கஞ்சா இருக்கு. இப்ப இதையெல்லாம் ஒழிக்க வேண்டியது, இதையெல்லாம் சரிப்படுத்த வேண்டியது அரசு. ஆனால் இப்பொழுது வரைக்கும் அவங்க சரி செய்யல. ஆட்சிக்கு வந்த போது சொன்னாங்க, பெண்களுடைய பாதுகாப்புல நான் உறுதிப்படுத்துவேன்னு. நாளொன்றிற்கு ஒரு பெண் வந்து சராசரியாக 16 நிமிடத்திற்கு ஒரு பெண் சராசரியாக கற்பழிக்கப்படுறான்னு தேசிய குற்ற ஆவண கழகம் சொல்லுது, காப்பகம் சொல்லுது. இதெல்லாம் அப்பா ஸ்டாலினுக்கு தெரியாம இருக்குமா? இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை முதல்ல ஒழிக்கணும், போதையை முதல்ல ஒழிக்கணும். முதலில் அதுக்கு அரசு டாஸ்மாக்கை மூடணும், பின்புறமாக விற்கப்படக்கூடிய கஞ்சாவை ஒழிக்கணும். கஞ்சா பழக்கத்தையும் அதே போல போதை ஊசிகள் சர்வசாதாரணமாக கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்குது, அதை ஒழிக்கணும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்பா நான் சொல்றேன் அப்படின்னா, எல்லா பக்கமும் திறந்து விட்டுட்டு, எல்லா வழிகளையும் திறந்து விட்டுட்டு நீங்க போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னா, நீங்க கொடுக்குறீங்கல்ல, டாஸ்மாக்ல கொடுக்குறீங்கல்ல, 10 பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வச்சு கொடுக்குறீங்கல்ல, அது என்னது ஜூஸா? அது என்ன பழச்சாரா? உடல் ஆரோக்கியத்துக்கு கொடுக்கிறதா?
ஒன்று இவர்கள் போதையை அகற்றணும், இல்லைன்னா நாம் இந்த ஆட்சியை அகற்றணும். இது இரண்டு, இது ஒன்று தான் நமக்கு வழி. இது இரண்டுல ஒன்று தான் நமக்கான வழி. ஒன்று, இவர்கள் இந்த போதை கலாச்சாரத்தை அகற்றணும். அதை அகற்ற மாட்டாங்க, ஏன்னா அதில் தான் இவர்களுக்கு வருமானம். அது நடந்து கொண்டிருக்கும் வரைக்கும் தான் இவர்களுடைய ஆட்சி இருக்கும். அது இல்லை அப்படின்னா இவர்களுடைய ஆட்சி இருக்காது. அதனால இதை அவர்கள் ஒருபோதும் செய்ய போறதில்லை. அதற்கு மாறாக நாம் இவர்களை ஒழிக்கணும். ஒன்றுமில்லை, அதே கோயம்புத்தூர்ல அந்த பிரச்சனை நடந்த, அந்த பாலியல் விவகாரம் நடந்த, பாலியல் சம்பவம் நடந்த அதே இடத்துல அடுத்த நாள் காலையில பார் இயங்கிக்கிட்டு இருக்கு. பார்னா என்னது? நம்ம அனுமதி வாங்கின பார்லாம் இல்லை, சட்டவிரோதமாக மதுவை விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் போய் அந்த மது போத்தல்கள் எடுத்து உடைக்கிறாங்க. எப்படி நீங்க விற்கலாம், நேற்று சம்பவம் நடந்திருக்கு, இன்றைக்கு விற்கிறீங்க அப்படின்னு. ஒன்று, இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும், இல்லைன்னா இவங்க ஆட்சியை அகற்றணும். இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னா இவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் முடியாது. அதனால இந்த ஆட்சியை அகற்றுவதுதான் நமக்கான ஒரே வழியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.